ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸாக கட் பண்ணி வச்சு பெண்டிங்லேயே இருக்கிற ப்ளவுசஸ் தான் நான் இப்போ வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் ப்ளவுஸு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸி ஒன்று கட் பண்ணி வச்சுருந்த சாரீலேருந்து கன்வெர்ட் பண்ணுறது. ஸோ இதை வந்து என்னால் ஸ்டிச் பண்ணவே முடியல, டைமே கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன், ஃபீடிங் ஜிப் வச்சு ஒரு கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ண இல்லையா, அவங்களோட தான் அது இதுவும். இது வந்து இன்னொரு டாப்பு. மொத்தம் ரெண்டு டாப்பையும் நம்ம ஸ்டிச் பண்ணி சேர்த்து அவங்களுக்கு கொரியர் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியும், அது கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, அதனால் சீக்கிரமாக ஒரு முடியறதை வந்து சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ஒர்க் பட்டிக்கே அது பாட்டுக்கே போகட்டும். இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் வந்து என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிஷின் இப்போ நான் தச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து நான் எப்படி வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி வாங்கினேன் அப்படிங்கிறத நான் இதில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கரெக்டாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளி டைமில் எப்போதும் ப்ளவுசஸ் வந்து நிறைய வரும்னே வச்சுக்கோங்களேன். தீபாவளி டைமில் எப்போ எல்லாருக்குமே சரி, டெய்லர் மோஸ்ட்லி வந்து தீபாவளி டைமில் எல்லாருக்குமே துணி வந்து அதிகமாக வரும். அப்போது வந்து என்கிட்ட நார்மல் பெடல் மிஷின் இருந்துச்சு. நான் ஒரு நாளைக்கு வந்து மூணு ப்ளவுஸ் வந்து அதில் ஸ்டிச் பண்ணுவேன். அந்த டைமும் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு மூணு ப்ளவுஸ் அப்படின்னு கணக்கு பண்ணி கொடுக்க வர்றாங்க அப்படின்னா, சரி இன்றைக்கி இது க கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இன்றைக்கி அதாவது இந்த டேட்டில் இன்றைக்கி மூணு இருக்கும், அடுத்த டேட்டில் மூணு இருக்கும், அப்போ இன்னும் என்றைக்காச்சும் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த ப்ளவுஸ் வாங்குறது. அந்த மாதிரியே நான் வாங்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக தீபாவளி அன்றைக்கி மொதல் நாள் வரைக்குமே ஒரு நாளைக்கு மூணு ப்ளவுஸ் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி நான் வந்து வாங்கிட்டேன். அதே மாதிரி தீபாவளிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மிஷின், அது சின்ன மிஷின் தானே, சில நேரத்தில் வந்து தைக்காது, சில நேரத்தில் வந்து பிரச்சனை கொடுக்கும். அதனால என்ன பண்ணேன்னா முன்னாடியே வந்து சர்வீஸ்க்கு வந்து ஆளு கூப்பிட்டு வந்து நான் வந்து பண்ணிட்டேன், சர்வீஸ் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து அதாவது தீபாவளிக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து வர சொல்லி நான் வந்து சர்வீஸ் பண்ணிட்டேன். நான் எப்போதுமே சரி கடையில் கொடுக்க மாட்டேன். கடையில் கொடுத்தா அது எனக்கு அவங்க பண்ணுறாங்களா, சர்வீஸ் பண்ணுறாங்களா, ஃபுல்லாக பிரித்து பார்க்குறாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் கால் பண்ணி சொன்னேன் அப்படின்னா டேரெக்டாக வீட்டில் வந்து அவங்க வந்து பார்த்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால நான் அவங்கள வர சொல்லி ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒர்க்கு டெய்லி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, நல்லா தான் மிஷின்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. லாஸ்ட்டாக தீபாவளிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து மிஷின் வந்து ஒரு மாதிரி ரொம்ப கரகரன்னு சத்தம் வர ஆரம்பிச்சுட்டு ஒரு மாதிரியாக எப்படி சொல்கிறது, ரொம்ப லூப் அடிச்சுக்கிட்டு நம்ம தையல் போட்டாலும் கரெக்டாக வராத மாதிரி அந்த மாதிரி. இன்னொன்று என்னென்னா அந்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, அது லைட்டாக மேலே ஏறின மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் இதெல்லாம் வந்து பிரச்சனை ஆகிடுச்சா. நம்ம சும்மா லூப் அடிக்கிறதுனா ஓகே, நம்மளா கொஞ்சம் டென்ஷன் டிஸ்க்லாம் மாற்றி வச்சு ஓரளவுக்கு நம்மளா கரெக்ஷன்லாம் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஆனால் எப்படி ட்ரை பண்ணாலும் அந்த கரெக்ஷன்லாம் போகிற மாதிரியே இல்லை. அது வந்து மிஷின் பிரித்து பார்த்து அது வந்து சரி பண்ணாதான் அந்த ம சரி பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமை ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் நான் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சின்ன மிஷினுமே இப்படி தான் இருக்கும், எல்லா பெடல் மிஷினுமே இந்த மாதிரி தான் சீக்கிரம் வீணாக போகும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதை நம்ம யூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. இப்போ வந்து நார்மல் பெடல் மிஷின் சின்னது வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு அதோட யூசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் தான் அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு டைமிங் இருக்குது. அதை அதையும் மீறி நான் வந்து டெய்லி வந்து ஒரு நாளைக்கு மூணு மூணு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது வந்து எனக்கு டைம் அதிகமாக எடுக்கும். எப்படியும் ஒரு ஒரு ப்ளவுஸே வந்து ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி நான் வந்து தைப்பேன். அப்போ தைக்கும்போது கணக்கு பண்ணி பாருங்கள், மூணு ப்ளவுஸ் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் ஒன்றரை மணி நேரமே வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டு ப்ளவுஸ் வந்து மூணு மணி நேரம் ஆகிடும், மூணு ப்ளவுஸ் நாலரை மணி நேரம் ஆகிடும். அப்போது நான் அதில் வந்து நார்மலாக அதில் தைக்கிற நேரத்தை விட நான் அதிகமாக தைக்க தைக்க என்ன ஆயிட்டுனா எனக்கு மிஷின் கொஞ்சம் சீக்கிரமாகவே ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் மறுபடியும் அவங்களுக்கு கால் பண்ணி திரும்ப வர சொன்னேன். ஒரு தடவை அவங்க வந்துட்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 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 தடவை வந்து அவங்க வந்து பிரித்து மிஷினை பார்த்துட்டு கொடுத்துட்டு போனோம் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் கேட்பாங்க. இப்போ நான் அந்த டைமில் நான் வந்து ப்ளவுஸ் தச்சு கொடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தீபாவளி டைமில் நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் நான் அப்போ தைச்சேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாங்கிறது பெரிய பணம் மாதிரி அப்போது அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு ப்ளவுஸ் எண்பது ரூபாய்க்கு தைப்பேன். யூடியூபோ எதுவுமே கிடையாது, வெளியே எந்த கான்டாக்டும் கிடையாது, பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுக்குறது தான். எண்பது ரூபா ஒரு ப்ளவுஸுக்கு நான் தைக் தச்சு கொடுக்குறது. அப்போ ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு ப்ளவுஸ் நம்ம முழுசாக முடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு ப்ளவுஸ் அப்படின்னா கூட நாலு நாள் வந்து அந்த ஆயிரம் ரூபாய்க்காக நான் வந்து ஸ்டிச் பண்ணணும். அதுவும் அந்த டைமில் எதிர்பாராமல் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு செலவு வருது அப்படிங்கிறப்போ அது என்னால் அது என்னால் இது பண்ணவே முடியல. என்னடா அது இப்போ தானடா கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்கு, அதுவும் கரெக்டாக போயிடுதே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணிகிட்டே இருந்துச்சுன்னா, இப்போ எனக்கு வந்து ஸ்பீடாக தைக்க வருது, ஆனால் மிஷின் இவ்வளோ தான் ஸ்பீடு, இவ்வளோ தான் கொடுக்கும் அப்படிங்கிறப்போ அந்த அது இருக்கிற ஸ்பீடில் தான் என்னால் தைக்க முடியுது. ஆனால் எனக்கு இன்னுமே ஸ்பீடாக தைக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுட்டு, இன்னும் ஸ்பீடாக இருந்தாலும் நான் வந்து தைக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து நம்பிட்டேன். ஓகேங்களா? இப்போது தீபாவளி கிட்டத்தட்ட அந்த அவங்கள வந்து மறுபடியும் நான் ஒர்க்கப் பண்ண சொல்லி சொல்லிட்டேன். ஏன்னா வந்து நம்ம த வாங்கிட்டு தைச்சி கொடுக்கலன்னா அது கெட்ட பேர் ஆகிடும். சரின்ட்டு நான் வர சொல்லி நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீட்டில் சொன்னேன், இதுமாரி மிஷின் வந்து வீணாக போயிட்டுல, இதே வந்து கொஞ்சம் பெரிய மிஷினாக வாங்கினோம் அப்படின்னா அது வந்து கிடக்கும், நம்மளுக்கும் வந்து ஸ்பீடாக தைக்கிறதுக்கு யூஸ் ஆகும், டக்கு டக்குன்னு தைக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து இப்போ நான் ஒரு நாளைக்கு மூணு ப்ளவுஸ் தைக்கிறேன்னா அதில் வந்து இப்போ வேறு மிஷின் கொஞ்சம் பெரிய பவர் மிஷின் வந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு ப்ளவுஸோ ஆறு ப்ளவுஸோ அந்த மாதிரி தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி தீபாவளியிலேருந்து சொல்லி அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கிட்ட கெஞ்சினேன். அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து மனசு வந்து வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு லோன் ஒன்று வந்துச்சு.
குழு லோனு, குழு லோனில் வந்து நான் எடுத்து கொடுக்குறேன், ஆனால் நீ மாதம் மாதம் கட்டுவியா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ கட் கட்டுவியான்னு கேட்குறது சும்மா ஒரு பொறுப்புக்காக தான். நான் அதுக்காக நம்மளே தான் கட்டணும் அப்படி கிடையாது. ஒரு அப்போ வாங்கி போட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு தைக்காம கிடந்தோம்னா அது வேஸ்ட்டு தானே, வெட்டி செலவு தானே. அதனால இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க. நான் வாங்கி தரேன், ஆனால் நீ வந்து ம கரெக்டாக மாதம் மாதம் கட்டிடுவியா அப்படிங்கிட்டு. நான் கட்டுறேன், நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லி வாங்க சொல்லியாச்சு. இப்போ நம்ம கட்டலைன்னா கூட யாரும் கேட்க போகிறது கிடையாது. இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல. நம்ம வந்து நம்மளை நம்பி ஒருத்தவங்க அவங்க வந்து காசு வாங்கி கொடுத்துருக்காங்க, அம்மா வந்து காசு வாங்கி கொடுத்துருக்கு. இப்போ அதை வந்து நம்ம அவங்க அந்த மிஷின் வாங்கினதை விட நம்ம கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு சம்பாரித்து கொடுக்கணும்ல. இல்லை அப்படி இல்லையா, நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக சம்பாரித்து கொடுக்க முடியல அப்படின்னாலும் இருக்கிறது, அதாவது மிஷின் வாங்கின காசையாவது இல்லைன்னா அந்த மாதம் மாதம் குழுவுக்கு கட்டுற லோனையாவது நம்ம வந்து கரெக்டாக கட்டணும்ல. அதுக்கு மட்டும் நம்ம கரெக்டாக எவ்வளோ தைச்சா எவ்வளோ கரெக்டாக வருமோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, நான் வந்து எனக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் வந்துட்டு நான் கட்டிடுறேன், நீ வாங்கு அப்படிங்கிற மாதிரி வாங்கி கொடுமா அப்படின்னு சொன்னால் சரின்ட்டு அம்மாவும் வாங்கி கொடுத்துட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த மிஷின் தான் ஜாக் மிஷின் தான் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா எனக்கு. ஏன்னா மோஸ்ட்லி நான் வந்து யூடியூப் பார்த்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணவே கற்றுக்கிட்டேன். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜாக்கு தான் வச்சுருப்பாங்க. ஜாக்கு பார்த்து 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 சரி இதை தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துட்டு எனக்கு. ஆனால் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஜாக் மிஷின் டீலர் கிடையாது. இங்கே சிங்கர், உஷா இந்த மாதிரி பவர் மிஷினுக்கு உள்ள டீலர் தான் இருக்காங்க. ஜாக்குக்கு இல்லை. ஜாக் வேணும் அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்குது அப்படின்னு சொல்லவும் சரி கோயம்புத்தூரில் அப்புறம் அங்கே ஒரு அண்ணன் இருக்காங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க, அத்தாச்சியோட புருஷன். அவங்கக்கிட்ட வந்து சொல்லி அவங்களுக்கு பணம் போட்டு விட்டு அவங்க வந்து வாங்கி எங்களுக்கு இங்கே கொரியர் பண்ணி விட்டாங்க. அந்த கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா பூஜா மிஷின்ஸ் அண்ட் ஸ்பேர், கோயம்புத்தூரில் இருக்குது. நீங்கள் நார்மலாக கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணாலே வரும். வேணுங்கிறவங்க நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த கடையோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே நான் வந்து ஜாக் எஃப் ஃபோர் ரிவ்யூ சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நான் இப்போ ஒரு மிஷின் வாங்கியிருக்கேன்ல, அதோட ரிவ்யூ. ஸோ அதில் வந்து நான் எல்லாமே டீட்டெயில் உங்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க கொரியர் பண்ணி கரெக்டாக ஒரு ரெண்டு நாள்லேயே நம்மளுக்கு வந்து பார்சல் வந்து ரிசீவ் ஆகிட்டு, கொரியர் சர்வீஸ் கிடையாது, பார்சல் சர்வீஸில் போட்டிருந்தாங்க. நம்மளுக்கு ரெண்டு நாள் கழித்து ரிசீவ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மிஷின்லேயே ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எப்போதுமே அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஆனால் இந்த மிஷின் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஏ ஒரு மாதத்துலேயே அந்த மிஷின் வாங்கி ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு ப்ளவுஸ் வரைக்கும் தச்சிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் வாங்கி கொடுத்தாங்க பார்த்தீங்களா லோனு, அது கரெக்டாக வந்து மாதம் மூணாம் தேதி ஆனால் கட்டிடணும். இதில் வந்து நான் எப்படி பிளான் பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு இருபது நாள் வந்து தைக்கிறத வந்து வீட்டில் யூஸ் வீட்டில் அம்மாட்ட கொடுத்துருவேன். அடுத்த பத்து நாள் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்க ஆரம்பிச்சிருவேன். நம்மளுக்கு பணம் கட்டணும்ல, அதனால் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிருவேன். ஒரு நாளைக்கு வந்து சாரி ஒரு மாதத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டணும். இப்போது அந்த மிஷின் வாங்கி ரெண்டு வருஷம் ஆக போகுது.
ரெண் இதை இந்த தீபாவளி முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ஆணுச்சுன்னா ரெண்டு வருஷம் ஆகிடும். அந்த இந்த குழுவும் வந்து கரெக்டாக அந்த மாதத்தோட முடிஞ்சிடும். கரெக்டாக ரெண்டு வருஷத்துக்கு வந்து அந்த குழுவில் நாங்கள் பணம் கட்டணும். பரவாயில்ல, இந்த குழுலாம் வர்றது வந்து லேடிஸ்க்கெலாம் எவ்வளோ ஒரு முன்னேற்றமாக இருக்குல்ல. இல்லாத நேரத்தில் கிடைக்கிறது, அதை வச்சு இம்ப்ரூவ் ஆகுறது, டெவலப் ஆகுறது எல்லாமே நல்லா இருக்குல்ல. இப்போது அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து இப்போ நான் மாதம் மாதம் வந்து குழுவுக்கு லோன் கட்டி பணம் கட்டிகிட்டு இருக்கோம். அது பாட்டுக்கு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கேட்கும்போது அந்த நேரத்தில் வீட்டில் என்ன சொன்னாங்க, நான் வாங்கி தரேன், ஆனால் நீ பணம் கட்டுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்கல்ல. கேட்கும்போது நம்ம மேலே வந்து ஒரு நம்ம மேலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்பிக்கை இருக்கணும், நம்மளால் இதை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்பிக்கை இல்லாமல் நான் அப்போ என்னால் முடியாது, அவ்வளோலாம் என்னால் எப்படி கட்ட முடியும், நீங்கள் தான் கட்டணும், எனக்கு மட்டும் வாங்கி மட்டும் கொடுங்க அப்படின்னு நான் சும்மா கோழை மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன்னா எனக்கு அது கிடச்சிருக்காது. கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வே நம்மக்கிட்ட வேறு ஒருத்தவங்க நம்மள்ட்ட ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுக்க சொல்லி கேட்குறாங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்க மேலே இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு நான் வாங்கி கொடுக்க போகிறேன்னா யாருக்கு வாங்கி கொடுக்க போகிறேனோ அவங்க ஃபஸ்ட்டு அவங்களோட தொழிலில் கரெக்டாக இருக்காங்களா, தொழில்னு சொல்ல முடியாது, அவங்க அவங்க பண்ணுற ஒர்க்கில் கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அவங்க எந்த அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்களோ அதை பார்த்து தான் ஓகே இந்த அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம அந்த முயற்சியில் இறங்கலாம். எடுத்த உடனே எடுத்தோம் கவுத்தோன்னு என்னால் முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா சரிப்பட்டு வராது. அதே மாதிரி வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் கட்டுறேன் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சும், வாங்கி கொடுத்த பிறகு நீங்கள் எதுக்கு வாங்கி கொடுத்தீங்க, நான் தான் கேட்டேன்னா நீங்கள் எதுக்கு பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தது ஒரு பேச்சும் பேசாமல் கரெக்டாக நீங்கள் ஒரு கமிட்மெண்ட்டில் நீங்கள் நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கரெக்டாக முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அதில் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா அடுத்து அடுத்துமே சரி, இந்த ஒரு விஷயத்துல நம்ம லைஃப் முடிய போகிறது கிடையாது. அடுத்தடுத்து நம்மளுக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம். இப்போ என்ன எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் தேவைப்பட்டுச்சு வாங்கினேன், திரும்ப இப்போ எனக்கு மறுபடியும் ஒரு மிஷின் தேவைப்படுது வாங்குறேன். அப்போது நான் இதையே நான் ஒழுங்காக பண்ணலைன்னா எனக்கு இன்னொன்றும் கிடைக்காது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஒரு விஷயத்த நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்படி சொல்கிறது, அதான் சொல்லுவாங்களே எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி, நம்ம எண்ணம் கரெக்டாக இருந்து நம்மளோட ஒர்க் கரெக்டாக இருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சேர சேர வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன், என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் லோன் கட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் பார்த்தீங்களா, தொடர்ந்து எல்லா மாதமும் நானே கட்டியிருப்பேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மாதம் திடீர்னு தைக்க முடியாமல் போயிருக்கலாம், அந்த அளவுக்கு ஆர்டர் வராமல் போயிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது பிஸ்னஸில். கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் ப்ராப்ளம் வந்து வர வரதான் செய்யும். நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா மாதம் பத்தாயிரரூவா சம்பளம் அப்படின்னா நம்ம டெய்லி போயிட்டோம்னா கரெக்டாக பத்தாயிரரூவா சம்பளம் நம்மளுக்கு கைக்கு வந்துடும். ஆனால் இந்த மாதிரி நம்மளாக ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ அதில் வந்து அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு மாதம் அதிகமாக வரலாம், ஒரு மாதம் கம்மியாக வரலாம். ஸோ அதை பொறுத்து நம்மளும் வந்து ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா என் தம்பி வந்து கட்டுவான், அம்மா கட்டுவாங்க, அப்பா கட்டுவாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து தான் இந்த இந்த ஒரு தொழிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் இப்போ வந்து முன்னேற்றிட்டு இருக்கேன். இப்படி தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிஷின் வந்து வாங்கினேன். இப்போதைக்கு ஒரு ஒரு மூணு நாலு மாதத்துல இதோட இந்த மிஷினோட கடன் வந்து முடிஞ்சிடும். அதாவது ஜாக் ஏ டு பி என்னோடய ஃபஸ்ட்டு மிஷினோட கடன் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் லோன் கட்டினா இதோட முடிஞ்சிடும். இப்படி தான் நான் மிஷின் வந்து வாங்கினேன். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக இந்த டெய்லரிங்க்காக நான் இன்னொரு பொருள் வாங்க போகிறேன். என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? பார்ப்போம் யார் வந்து கரெக்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிறத நானும் பார்க்குறேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் வந்து தைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. இது வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு முழுசாக தைக்கிறேன் அப்படின்னா காலையில் ஒரு எட்டு ம ஒம்பது மணிலேருந்து நைட் சாயங்காலம் நாலரை மணி வரைக்கும் தைக்கிறேன் அப்படின்னா ஒரு பத்து ப்ளவுஸ் தைப்பேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் தொடர்ந்துலாம் தைக்க முடியாது. என்னைக்காவது அர்ஜென்ட்டு அப்படின்னா ரொம்ப வேலை இருந்துச்சு அப்படின்னா பத்து ப்ளவுஸ் தைக்கிறதுலாம் சாத்தியம். டெய்லி இதே மாதிரி பத்து ப்ளவுஸ் தைப்பனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது கண்டிப்பாக முடியாது. என்னால் என்னால் முடியாது. ஓகேங்களா? இது வரைக்கும் அதிகபட்சம் ஒரே நாளில் பதிமூணு ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். ஒவ்வொரு நாளும் மைண்ட் செட்டை பொறுத்து தான். இவ்வளோ தான் தைக்கணும் அப்படின்னா இவ்வளோ தான் தைக்கிற மாதிரி. ரொம்ப அதிகமாக தைக்கிறதும் கிடையாது, கம்மியாக தைக்கிறதும் கிடையாது. என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ, ரொம்ப உடம்பு வலி இல்லாமல் என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணுவேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.